ஜோதிடம் சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஆவணி மாதம் நான்காம் நாள், ஆகஸ்ட் இருபது புதன்கிழமை. இன்னைக்கு பிரதோஷம், சரிங்களா? இன்று மாலை பிரதோஷ வழிபாடு பண்ணுங்க. வாழ்க்கையில் அனைத்து விதமான நன்மைகளும் உங்களை வந்து சேரும். துவாதசி திதி ஈவினிங் அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா திரையோதசி திதி ஸ்டார்ட் ஆகுதுங்க. புனர்பூச நட்சத்திரம் குருவினுடைய நட்சத்திரம். குரு பகவான் வழிபாடு மிக மிக சிறப்பு. இன்று முழுவதும் சித்தயோகம். நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரைக்கும், மதியம் வந்து நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை நல்ல நேரம். சூலம் வந்து வடக்கு. பரிகாரமா பால் சாப்பிட்டுட்டு போங்க. மேஷம், ஆன்மீகம் சார்ந்த சில முயற்சிகள் எடுப்பீங்க. தந்தை வழி சார்ந்த சில முயற்சிகள், அதாவது அப்பாவுடைய சொத்து இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சொத்தை வந்து பாதுகாக்கிறதுக்கு இல்லை அப்படின்னா அந்த சொத்தை வந்து எப்படி நமக்காக வந்து வரதுக்கான சில விஷயங்கள் எல்லாமே இருக்கு. அந்த சொத்துல வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கு, அதை சார்ந்த சில முயற்சிகள் எடுப்பீங்க. உங்களுடைய ஆளுமை திறமை வந்து இன்னைக்கு வெளிப்படும். நீங்க வேலை பார்க்குற இடத்துல உங்களுக்கு வந்து பாராட்டுக்கள் எல்லாமே கிடைக்கும். வெளிநாட்டு வியாபாரம் பண்றவங்களுக்கு பண்றதுக்கு, அதாவது எக்ஸ்போர்ட் வியாபாரம் பண்றதுக்கான சில முயற்சிகள் எல்லாமே எடுப்பீங்க. முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். ரிஷபராசிக்காரர்களுக்கு வந்து இன்று உங்களுடைய திறமையான பேச்சுக்கள் மூலமாகவே எதிர்பாராத ஒரு தனவரவு வந்து இன்னைக்கு இருக்குங்க, சரிங்களா? அதே நேரத்தில் எதிர்பாராத ஒரு பிரச்சனையும் உங்களுடைய பேச்சுக்கள் மூலமாகவே வரும். அப்போ தொழில் பண்ற இடத்துலையும் சரிதான், வியாபாரம் பண்ற இடத்துலையும் சரிதான், வர்ற வாடிக்கையாளர்கிட்ட ரொம்ப கவனமா பார்த்து பேசுங்க. முக்கியமா வீட்டுல இருக்கக்கூடிய நபர்கள்ட்ட ரொம்ப கவனமா பார்த்து பேசுங்க. குரு பகவான் வழி குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். மிதுனம், உடல் மனம் சுறுசுறுப்பு. எடுத்துக்கிட்ட காரியத்துல எவ்வளவு அழகா தெளிவா எல்லா வேலையும் பார்ப்பீங்க. உங்களுடைய நண்பர்களுக்காக சில உதவிகள் எல்லாம் பண்ணுவீங்க. நண்பர்கள் வந்து ஒரு வேலை இல்லாம சிரமப்பட்டு இருக்கேன், ஒரு வேலை வேணும்னு கேட்கறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வேலை வந்து அவங்களுக்கு ரெடி பண்ணி கொடுக்கறதுக்கான மூமெண்ட்ல எல்லாத்தையும் இறங்குவீங்க. உங்களுடைய கூட்டு தொழிலில் முன்னேற்றங்கள் ஏற்படும். ஆஞ்சநேய பெருமான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் உங்களை தேடி வரும். கடகம், எதிர்பாராத ஒரு விரயம் வந்து இன்னைக்கு இருக்கு. அது பார்த்தீங்கன்னா தொழில் சார்ந்த ஒரு விரயம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இன்னைக்கு வந்து தொழில பெரிய அளவுல முதலீடுகள் எல்லாமே பண்ணலாம், தொழில பெரிய அளவுல இறங்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா வச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதை வந்து இன்னைக்கு பண்ண வேணாம், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, அதுக்கப்புறம் பண்ணுங்க. தொழிலுக்காக வந்து ஒரு கடன் வாங்குவீங்க. சில நபர்கள் வேலைகளுக்காக ஒரு ஒரு அலைச்சல்கள் வந்து இன்னைக்கு அதிகமா இருக்கு. துர்க்கை வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். சிம்மம், சிம்ம ராசிக்கு எதிர்பாராத ஒரு தனவரவு இருக்கு. நீங்க வேலை பார்க்குற இடத்துல உங்களுக்கு வந்து கூடுதல் பொறுப்புகள் தேடி வரும். பண வரவுகளும் வந்து உங்களை தேடி வரக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் அமைந்து கூடுதல் பொறுப்புகளும் வந்து அமையும். பூர்வீகம் சம்பந்தமான ஒரு நல்ல ஒரு தகவல், பூர்வீகம் சம்பந்தமான ஒரு லாபகரமான ஒரு விஷயம் வந்து உங்களை தேடி வரும். குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். கன்னி, தொழிலுக்காக வாகனம் வாங்கக்கூடிய ஒரு ஐடியாவில் வந்து இன்னைக்கு இறங்குவீங்க, சரிங்களா? கரெக்டான டயத்துக்கு வந்து நம்ம டெலிவரி பண்ணணும். இல்லை அப்படின்னா கரெக்டான டயத்துக்கு வந்து நம்ம வேலைக்கு போகணும். வேலைக்கு போயிட்டு வச்சுக்கோங்க, கரெக்டான டயத்துக்கு நம்ம வேலைக்கு போகணும். ஒரு பைக் வாங்கிடலாம், பஸ்ஸுக்காக வந்து வெயிட் பண்ணி அது ரொம்ப டைம் ஆயிடுது. ஒரு பைக் ஒன்று வாங்கிட்டோம்னா நம்ம நம்ம டயத்துக்கு வந்து ரொம்ப அழகாக கிளம்பி போயிடலாம் அப்படிங்கிற ஒரு அப்படிங்கிற ஒரு ஐடியா வச்சிருப்பீங்க. எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கான ஒரு ஐடியா வந்து உங்களுடைய மனசுல வரும். உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயரக்கூடிய ஒரு நாள். முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும்.
துலாம் ராசிக்காரர்கள் வந்து புதுசா முயற்சிகள் எல்லாம் பண்ணுவீங்க. ஒரு தொழில் பண்ணிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதுல வந்து ஒரு லாபங்கள் வந்து அதிகரிக்கும். நீங்க ஒரு ஜவுளி கடை வச்சிருக்கீங்க, இல்லை இப்ப வந்து ஒரு ஒரு ஜுவல்லரி கடை வச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த தொழிலில் வந்து லாபகரங்கள் வந்து என்னென்ன வேணும். இல்லை அப்படின்னா நீங்க ஒரு லாயர்னு வச்சுக்கோங்க, இது புதுசு புதுசாக வந்து வர வாடிக்கையாளர்கிட்ட நம்ம என்னென்ன பண்ணணும், எப்படி எப்படி பேசணும் அப்படிங்கிற சில முயற்சிகள் எல்லாமே எடுப்பீங்க. ஆளுமை திறமை வெளிப்படும். எதிர்பாராத நண்பர்கள் மூலமாகவும் உங்களுடைய இளைய சகோதரர் மூலமாகவும் நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். விருச்சிகம், எதிர்பாராத சிறு சிறு சிக்கல்கள் இதெல்லாமே வந்து பேச்சு மூலமாகவே வருங்க. சரிங்களா? அதே நேரத்துல மனசு வந்து ஒரு குழப்பம் இருந்துகிட்டே இருக்கும். எப்பயுமே செய்யற வேலைகள் தான். டே தினசரி காலையிலே வச்சு எழுந்துச்சு வீட்டுல சில வேலைகள் எல்லாம் பண்ணுவோம் இல்லையா, அதுல கூட வந்து சில குழப்பங்கள் வரும். ஒரு கடைக்கு போயிட்டு கடைக்கு போயிட்டு வரீங்க, ஒரு நாலஞ்சு பொருட்கள் சொல்லுவாங்க. போயிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டு தான் வாங்கிட்டு வருவீங்க, ரெண்டு மூணு பொருள் வந்து மறந்து அதாவது மறந்துடுவீங்க. இப்படி இப்படி ஒரு நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைது. பேச்சுவார்த்தைகள் ரொம்ப கவனம் வச்சுக்கோங்க. இன்று கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து சந்திராசம் இருக்கிறதுனால கேட்டை நட்சத்திரக்காரங்க எல்லா வேலையுமே ரொம்ப ஒரு டைம் ரெண்டு டைம் வந்து செக் பண்ணிட்டு எல்லாம் எந்த வேலை தான் பண்ணுங்க. பெருமாள் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். தனுசு, உடல் மனம் சுறுசுறுப்பு, நண்பர்கள் மூலமாக உதவிகள், நண்பர்களால் உதவிகள். நண்பர்கள் வந்து உங்களுக்காக வந்து வேலையே வந்து ரெடி பண்ணி கொடுப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்க ஒரு கடை வைக்கணுங்கிற ஐடியா வச்சிருக்கீங்க, அது எந்த இடத்துல வைக்கலாம், எப்படி எப்படிலாம் வந்து இதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே தேடி வரும். இதற்கான இதற்கான விஷயங்கள் எல்லாமே உங்களுடைய நண்பர்கள் எல்லாமே உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுப்பாங்க. அதே நேரத்துல உங்களுடைய வாழ்க்கை துணைவியின் மூலமாக உங்களுக்கு ஒரு நல்ல விஷயங்கள் எல்லாமே இன்னைக்கு நடக்கும். உங்களுடைய மனசை புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கோங்க. இன்று அம்மன் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். மகரம், வேலைக்காக வந்து ஒரு பயணம் வந்து இன்னைக்கு இருக்குங்க. சரிங்களா? அங்கேயோ ஒரு வேலையில இருக்கும் தான், இருந்தாலுமே அந்த வேலை வந்து ரொம்ப டிஸ்டர்பா இருந்துட்டே இருக்கு. ஏதோ ஒரு மனசுக்கு திருப்தி இல்லாம இருந்துட்டே இருக்கு. அப்போ வேற ஒரு வேலைக்கு நம்ம போயிடலாம், அதற்கான சில பயணங்கள் வந்து இருக்கு. தொழில் பண்றவங்க, வியாபாரம் பண்றவங்க இன்னைக்கு தொழிலில் வியாபாரத்தில் முதலீடுகள் எல்லாமே பண்ணுவீங்க. சிவபெருமான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். கும்பம், புதிய புதிய லாபங்கள். சரிங்களா? நீங்க பண்ற தொழில எதிர்பாராத ஒரு லாபம், இது வந்து புது லாபம் கூட வச்சுக்கோங்களேன். சரிங்களா? இப்படிலாம் ஒரு லாபம் வருமானு நம்ம நினைப்போம் இல்லையா? அது மாதிரி ஒரு நல்ல ஒரு வாய்ப்புகளை வந்து கண்டுபிடிப்பீங்க இன்னைக்கு. சரிங்களா? உங்களுடைய குழந்தைகள் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். குழந்தைகள் வந்து உங்களுடைய மனசை புரிஞ்சிட்டு நடந்துக்குவாங்க. பூர்வீக சொத்துக்களின் மூலமாக மிகப்பெரிய ஒரு லாபம் வந்து வந்து சேரும். நீங்க வேலை பார்க்குற இடத்துல புதிய பொறுப்புகள், எதிர்பாராத ஒரு தனவரவு வந்து இன்னைக்கு இருக்கு. நீங்க எந்த பிசினஸ் பண்ணாலும் சரிதாங்க. ஓகேங்களா? இன்று மிகப்பெரிய ஒரு தனவரவு வந்து உங்களுக்கு உங்களுக்காக காத்திருக்கிறது. பெருமாள் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். மீனம், வேலைக்காக, சரிங்களா, தொழிலுக்காக ஒரு வாகனம் வாங்கக்கூடிய ஒரு எண்ணம் வந்து மனசுல இருக்கும். நீங்க வேலை பார்க்குற இடத்துல சரிதான், வீட்லயும் சரிதான், உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயரக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் அமையுது. வெளிநாட்டு எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ்லாம் இருக்கு இல்லையா, அதாவது பொருட்களை வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறது, அதை சார்ந்த சில முயற்சிகள் எல்லாமே எடுப்பீங்க. இதுலையுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்த்ததை விட அதிகப்படியான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். இதுவரைக்கும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நம்முடைய ஸ்ரீநிதி ஜோதிடம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.